Athirstam ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில் பாபுவின் வணக்கம். ஆவணி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். களத்திரக்காரகரான சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, தங்களது ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஐந்தாம் இடத்தின் அதிபதியான சனி பகவான் ராகு பகவானுடன் இணைந்து இருப்பது மிகவும் யோகம் தரக்கூடிய அமைப்பாகும். அத்துடன் தங்களது ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து தங்களது ராசிக்கு யோகஸ்தானத்தை பார்ப்பது அதைவிட மிகவும் சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். தாங்கள் மேற்கொள்ளும் காரியங்கள் அனைத்திலும் எளிதில் வெற்றி பெறுவீர்கள். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் தங்களுக்கு ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் முயன்றால் அவைகள் நல்ல விதத்தில் முடிந்து நல்ல லாபமும் கிடைக்கப் பெறுவீர்கள். தங்களது ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்தில் சுக்கிரனும், ராசிக்கு பத்து மற்றும் பதினோராம் இடத்தில் புதனும், ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் மற்றும் கேது பகவானும், ராசிக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாய் என பெரும்பாலான கிரகங்கள் மிகவும் நல்ல நிலையில் அமர்ந்திருப்பது மிக மிக யோகம் தரக்கூடிய அமைப்பாக துலாம் ராசி அன்பர்களுக்கு உள்ளது. வருட கிரகங்கள் அனைத்தும் நல்ல நிலையில் இருப்பதால் தாங்கள் மேற்கொள்ளும் அனைத்து வகையான முயற்சிகளிலும் எளிதில் வெற்றிகளை பெற இயலும். எனவே வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக அனைத்து வகையான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். தாங்கள் மேற்கொள்ளும் எந்த ஒரு காரியத்திலும் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். தங்களது நிலை நன்கு உயரும். சில துலாம் ராசி அன்பர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய பதவிகள் தேடி வரும். எந்த ஒரு செயலையும் நல்ல துணிவுடன் மேற்கொண்டு அவற்றில் தாங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை எளிதில் பெறுவீர்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் வழியில் நல்ல ஆதாயம் அடைவீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கும் சில அன்பர்கள் சென்று வருவீர்கள். நீண்ட காலமாக இருந்த நேர்த்தி கடன்கள் அனைத்தும் எளிதில் நிறைவேற்றுவதற்கும் ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. பூர்வீக சொத்தின் மூலமாக இருந்த பிரச்சனைகள் நீங்கி அவற்றின் மூலமாக நல்ல ஆதாயம் பெறுவீர்கள். திருமண வயது வந்தும் திருமணமாகாத அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. வீட்டிற்கு தேவையான நவநாகரிக பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பெண்கள் விஷயத்தில் மட்டும் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக நல்லது. பொருள் வரவும் தனவரவும் தாராளமாக இருக்கும். பல தான தர்மங்களை செய்து கொண்டு மனைவி மக்களுடன் நல்ல இன்பகரமான வாழ்க்கையினை வாழ்வீர்கள். சில துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு செயலிலும் சற்று நிதானம் தேவை. தங்களது பேச்சில் கவனம் தேவை. தங்களது பேச்சுக்கள் மற்றவர்களால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அதன் மூலமாக தங்களுக்கு சில இன்னல்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளதால் கூடுதல் கவனத்துடன் யாருக்கும் தாங்கள் வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டும். துஷ்டனை கண்டால் தூரப்போ என கூறுவது போல தங்களது பகைவர்களை விட்டு தாங்கள் நன்கு விலகி இருப்பது மிக மிக நல்லது. இல்லையெனில் தங்களுக்கு பண விரயம் அல்லது கௌரவ குறைவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் தங்களது படிப்பினை மேற்கொள்வது மிகவும் நல்லது. அப்பொழுதுதான் தாங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களுடன் கூடிய தேர்ச்சிகளை பெற இயலும். பெண்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் மிகவும் யோகம் தரக்கூடிய அமைப்பாக உள்ளது. மாதத்தின் பிற்பகுதியில் எந்த ஒரு செயலையும் சற்று கூடுதல் கவனத்துடன் மேற்கொள்ள வேண்டும். தங்களது குடும்ப விஷயங்களை பற்றி யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். எச்சரிக்கையுடன் எந்த ஒரு காரியத்தை மேற்கொள்வது மிக மிக நல்லது. துலாம் ராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் யாரிடமும் பேச வேண்டும். இல்லையெனில் கலகமோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. சில அன்பர்களுக்கு நன்மைக்கு மாறான பலன்களை அதிக அளவில் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. சில அன்பர்கள் அசுப செய்திகளையும் கேட்க நேரிடும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுமாரான பலன்களை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உள்ளது. தங்களது உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஆகஸ்ட் மாதத்தில் பதினாறு, பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளும் மற்றும் செப்டம்பர் மாதத்தில் பனிரெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகள் வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான சுப தினங்களாக ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளும், செப்டம்பர் மாதத்தில் இரண்டு, மூன்று, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஆகஸ்ட் மாதத்தில் பதினாறாம் தேதி பகல் முதல் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி மாலை வரையிலும் மற்றும் செப்டம்பர் மாதத்தில் பனிரெண்டாம் தேதி இரவு முதல் செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரவு வரை சந்திராஷ்டமம் உண்டு. குலதெய்வ வழிபாடு தங்களது இன்னல்களை தீர்க்கும். சிவபெருமான் வழிபாடு தங்களது குலத்தை காக்கும். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள ஆவணி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபதாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு நான்காம் தேதி புதன்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு ஐந்தாம் தேதி வியாழக்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி புதன்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி எட்டாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆவணி மாதத்திற்கு பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு நான்காம் தேதி ஆவணி மாதத்திற்கு பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி ஆவணி மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு பதினான்காம் தேதி ஆவணி மாதத்திற்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது செப்டம்பர் மாதத்தில் பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது செப்டம்பர் மாதத்தில் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் பத்தொன்பதாம் தேதி வருகின்றது. கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான கார்த்திகை விரதமானது செப்டம்பர் மாதத்தில் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான அமாவாசை திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமி திதியானது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி இரண்டாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடம் முதல் மாலை மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. ஆவணி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள். சூரியன் மற்றும் கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும், செவ்வாய் கன்னிராசியில் அமர்ந்தும், ராகு பகவான் மற்றும் சனி பகவான் மகரத்தில் கும்பராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். புதன் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு வரை கடகராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு முதல் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.